வீட்டில் இருக்கிற காய்கறி எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி போட்டு வெஜிடபிள் சட்னி தயாரிக்கலாம். நான் பீக்கங்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, பச்சை மிளகாய், தக்காளி, மாங்காய் சில துண்டுகள், நான் மூணு துண்டு போடலாம். எல்லாத்தையும் உப்பு போட்டே வணக்கிடணும். உப்பு போட்டு வணக்குனீங்கன்னா சீக்கிரம் வணங்கிடும். அதுக்காக வதக்கும் போதே நீங்கள் உப்பு போட்டுருங்க. இந்த பீக்கங்காய் வந்து தோலுக்கு ரொம்ப நல்லது. அதனால பீக்கங்காய், புடலங்காய், அவரைக்காயெல்லாம் நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்க்கணும். சேர்த்தா தோல் வியாதிகளே வராது. புளிக்கு பதிலாக நம்ம தக்காளி, மாங்காயெல்லாம் அதிகம் சேர்த்தலாம். சேர்த்துனீங்கன்னா புளியோடைய உபயோகம் குறையும். புளி வந்து வாதக்காரங்களுக்கு ஆகாது, வாத உளைச்சலை கொடுக்கும். அதனால நீங்கள் புளியை மேக்சிமம் குறைச்சிடுங்க. புளியை ச நம்ம அரைக்கிற மசால் கூட சேர்த்து அரைச்சிட்டீங்கன்னா உட்காந்து நம்ம கரைக்கிற வேலை மிச்சம். அந்த நார்ச்சத்து நமக்கு உடம்புல சேரும். புளியுடைய பயன் வந்து இரத்த குழாய்களை விரிவடை செய்யும். அதனால தான் நம்ம சமையலில் புளிப்பு சுவை வேணுங்கிறது. இப்போ நல்லா வணக்கின விட்டு மிக்சியில் ரெண்டு சுற்று போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் உளுத்தம்பருப்பும் சேர்த்து போட்டு வறுக்கலாம். இந்த பாருங்க, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம். இந்த பெருங்காயம் வந்து பால் காயம். இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். அதுவும் தட்டை, முறுக்கு, சீடை இதுக்கெல்லாம் இந்த பால் காயம் போட்டு நீங்கள் செய்தீங்கன்னா பலகாரம் ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்க, இதை நல்லா வறுத்துக்கணும். நம்ம மிக்சியில் அரைக்கும் போதே பொடிஞ்சிரும். இந்த பால் காயத்தை நீங்கள் எண்ணெயில் வறுத்து போட்டு மிக்சி எண்ணெய் காய காய வச்சுட்டு அதில் அப்படியே கொட்டி அள்ளிடணும். அள்ளி மிக்சியில் பொடிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு யூஸ் பண்ணலாம். பால் காயம்தான் காயத்தில் ரொம்ப சுவையானது. பலகாரங்களுக்கு இந்த பால் காயங்களே வாங்குங்க. பாருங்கள், கட்டியாக இருக்குது பாருங்கள். இது ஒரு மரத்தில் உள்ள பிசுன்னு தான் பால் காயம், பெருங்காயமெல்லாம். வாய்வு கோளாறுகளை சரி பண்ணதுக்கு நம்ம பெருங்காயத்தை சமையலில் சேர்த்துறோம். மேலும் வயிற்றில் உள்ள பூச்சிகளையும் வெளியேற்றுது. அதனால தவறாமல் நீங்கள் சமையலில் சாம்பார், ரசம் போன்ற குழம்பு ஐட்டங்களுக்கெல்லாம் பெருங்காயத்தை கண்டிப்பாக சேர்த்துங்க.
பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இனி நாம் மிக்சியில் போட்டு ரெண்டு சுற்று சுற்றுனா சட்னி ரெடி. பாருங்கள், சுவையான சட்னி ரெடி. வெஜிடபிள் சட்னி உடம்புக்கு ரொம்ப சத்தானது, நார்ச்சத்துடையது, மலச்சிக்கலை தீர்க்கும், உடம்புக்கு நல்ல ஊட்டச்சத்து கொடுக்கும். தவறாமல் இந்த காய்கறி சட்னியை அரைச்சி நலமடைங்க. நன்றி, வணக்கம்.